இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் ஜெபகலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்று மே மாதம் ஒன்றாம் தேதி மே தின வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். பிரியமான சகோதர சகோதரி, ஏப்ரல் மாதத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். எத்தனையோ சூழ்நிலைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் பொல்லாப்புகளிலிருந்தும் சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்தும் வியாதியிலிருந்தும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுத்து நாம் ஒவ்வொருவரையும் நாம் நினைத்ததற்கு மேலாக இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்த கிருபையை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு முதலில் நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே என்று கூறுவோம். இன்று புதிய மாதத்தை நமக்கு ஆண்டவர் ஒரு கொடையாக கொடுத்திருக்கின்றார். இந்த புதிய மாதம் மே மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஏனென்றால் வணக்கத்துக்குரிய மாதாவுடைய மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. மே மாதம் குடும்ப ஜெபமும் மற்றும் குடும்பத்தாரோடு இணைந்து நம் மாதாவிற்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான மாதம் மே மாதம். எல்லா இடங்களிலும் மாதாவிற்கு வணக்கம் என்று வணக்க மாதம் என்று கூட அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, விடுமுறை ஆரம்பித்து விட்டது. நம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து இந்த மாதம் முழுவதும் ஜெபமாலை சொல்லவும், ஆலயங்களுக்கு செல்லவும், அல்லது திருத்தலங்களுக்கு செல்வதும் மற்றும் புனிதமான இடங்களுக்கு சென்று இன்னும் நம்மை நாமே உறவிலும் விசுவாசத்திலும் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மே மாதம். இந்த மே மாதத்துல எத்தனையோ நல்ல காரியங்கள் நம்ம குடும்பத்தில் நடக்க இருக்கின்றன. சிறப்பான விதத்தில் நம்முடைய கத்தோலிக்க குடும்பங்கள்ல பிள்ளைகள் புதுநன்மை பெறலாம், அல்லது பிள்ளைகள் உறுதி பூசல் பெறலாம், அல்லது ஒரு சில நபர்கள் குருவாக அல்லது அருட்சகோதரியாக வார்த்தைப்பாடு கொடுக்கலாம், அல்லது குருவாக திருநிலைப்படுத்தப்படலாம். இப்படியாக பலதரப்பட்ட நிகழ்வுகள் இந்த மே மாதத்துல நிறைய நடக்க இருக்கின்றது. விவிலிய வகுப்புகளுக்கு செல்ல இருக்கிறார்கள், நிறைய கற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரி, இவை அத்தனையும் என்ற முதல் நாளிலே நம் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். இந்த மே மாதம் சிறப்பான விதத்துல முதல் நாளே நாம் புனித சூசையப்பருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
உழைப்பவருடைய தினம், உழைக்கும் வர்க்கத்தின் தினம். யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அத்தனை நபருக்காகவும் நாம் இணைந்து ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதரர்களே, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட அம்சங்கள் உள்ளதுதான் இந்த மே மாதம். ஆகையால் இந்த மே மாதத்துல இன்னும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு நிறைவான வாழ்வு வாழ நாம் நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வோம், தயார் செய்து கொள்வோம். அதற்கு நம்முடைய மனசை பக்குவப்படுத்திக் கொள்வோம். பிரியமான சகோதர சகோதரி, இந்த மே மாதத்துடைய வாக்குத்தத்தம் நமக்கு அருமையான விதத்தில் கூறுகின்றது. ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல ஆண்டவர் இவ்வாறாக கூறுகிறார்: உங்களை உருவாக்கியவன் நானே, உங்களை தாங்குவேன், உங்களை சுமப்பேன், நானே விடுவிப்பேன். தாங்குவேன், சுமப்பேன், விடுவிப்பேன் என்று ஆண்டவர் இந்த நாளில எசாயாவின் வழியாக இந்த மாதத்துல நமக்கு வாக்கு தத்தமாக கூறுகிறார். Praise the Lord, praise the Lord, hallelujah. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய மாதத்துல உன்னை உருவாக்கிய நானே உன்னை தாங்குவேன், உம்மை சுமப்பேன், உமக்கு விடுதலை கொடுப்பேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள்ல நம்மை தாங்கக்கூடிய நபர் யாராவது உண்டா? நம்முடைய பெற்றோர்கள் அல்லது நமக்கு பிடித்தமான நபர்கள் அல்லது நாம் அதிகமாக நேசிக்கக்கூடிய நபர்கள் அல்லது அந்த உண்மையான அன்பும் அந்த உண்மையான காதலும் அந்த உண்மையான பாசமும் கொண்ட நபர்கள் மட்டுமே நம்மை தாங்குவார்கள். எப்படிப்பட்ட நிலையிலும் அவர்கள் நம்மை தாங்கக்கூடியவர்கள். இன்பத்தில் மட்டுமல்ல, துன்பத்திலும் வேதனையிலும் வருத்தத்திலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கடன் சுமையிலும் கூட நாம் கூட எத்தனையோ நபர்களை தாங்கி பிடித்திருக்க கூடும். ஐயோ இது வெளியே தெரியக்கூடாது, ஐயோ இந்த கஷ்டம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது, யாருக்கும் தெரியாம இந்த கஷ்டத்திலிருந்து நஷ்டத்திலிருந்து இவங்களை தூக்கி விடுவோம், இவங்களை தாங்குவோம் என்று எத்தனையோ நபர்கள் தாங்கி இருக்கக்கூடும். நான் சுமப்பேன், தாங்குவதிலிருந்து அடுத்த கட்டம் சுமப்பது. தாங்குவது என்பது ஒரு டெம்பரவரி, கொஞ்ச நேரம் தாங்கலாம். ஆனால் சுமப்பேன், உங்களை சுமப்பேன் என்று கூறுகிறார். எவ்வளவு வரையில், எவ்வளவு நேரம், எதுவரையில் சுமப்பேன்? கடைசி வரையில் சுமப்பேன். பிரியமான சகோதரர்களே, இன்று நம்மையும் நம்முடைய கஷ்டத்தையும் நம்முடைய பிரச்சனையும் நம்முடைய மனவேதனையும் அல்லது நம்முடைய குடும்ப சூழ்நிலையும் சுமக்கக்கூடிய நபர் யார்? எவ்வளவு காலம் நான் சுமப்பேன்? பாரமாக இருக்கின்றது, வேதனையாக இருக்கின்றது, என்னுடைய வசதி வாய்ப்பெல்லாம் போய்விட்டது, என்னுடைய சந்தோஷமெல்லாம் போய்விட்டது. நான் எவ்வளவு நாள் தான் இந்த நபரை நான் சுமப்பேன், அல்லது என் குடும்பத்தை சுமப்பேன், இந்த கஷ்டத்தை சுமப்பேன், இந்த கடன் சுமையை சுமப்பேன் என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்று ஆண்டவர் அருமையான விதத்தில் கூறுகிறார், தவர், யார் உன்னை கைவிட்டால் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை சுமப்பேன். நீ எங்கெல்லாம் செல்கிறாயோ, எவ்வளவு தூரம் செல்கிறாயோ, கடைசி வரையில நான் தாயா உன்னை சுமப்பேன், நான் தாமா உன்னை சுமப்பேன். ஆகையால் என்மேல் நீ நம்பிக்கை கொள் என்று ஆண்டவர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, நான் உன்னை விடுவிப்பேன் என்று கூட ஆண்டவர் இந்த புதிய மாதத்துல வாக்கு கொடுக்கின்றார். விடுவிக்கக்கூடிய தேவன் நம்முடைய கடவுள். விடுவிப்பேன் என்று கூறுகிறார். எதிலிருந்து விடுவிப்பார்? எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும், எல்லா பிரச்சனைகளிலிருந்தும், எல்லா கஷ்டத்திலிருந்தும், எல்லா கடன் சுமையிலிருந்தும், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய வேதனையாக இருந்தாலும், அத்தனையிலிருந்தும் நான் உனக்கு நான் விடுதலை கொடுப்பேன். Praise the Lord. பிரியமான சகோதர சொல்லே, என்று அப்படிப்பட்ட கடவுள் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். ஆகையால் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் இருக்கார், அவர் என்னை தாங்குவார். ஆண்டவர் இருக்கின்றார், அவர் என்னை சுமப்பார். ஆண்டவர் இருக்கின்றார், அவர் எனக்கு விடுதலை கொடுப்பார். நான் செய்ய வேண்டியது என்ன? என்னுடைய கடமை தவறாது கவனத்தை என் உழைப்பின் மேல் செலுத்துவேன். இதோ உழைக்காதவன் உண்ணலாகாது என்று பவுலடிகளார் கூறினார் அல்லவா? நானும் உழைப்பேன், கடைசி மூச்சு வரையில் நான் உழை. அடுத்தவருடைய உழைப்பில் வாழக்கூடியவன் நான் அல்ல. என் நிலையிலும் ஒரு லட்சியத்தோடு ஒரு இலக்கோடு நான் பயணிப்பேன். அது எந்த பணியாக இருந்தாலும், என்ன சூழ்நிலையாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட கஷ்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவராக நான் இருப்பேன் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இதோ இந்த புதிய மாதத்தை நம் ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடையாக கொடுத்திருக்கின்றார். ஆகையால் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக, இதோ எப்படிப்பட்ட நிலையிலும் விசுவாசத்துல நம்பிக்கையிலிருந்து நாம் சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல், என் தேவன் இயேசு என்னோடு இருக்கின்றார், என்னை தாங்குவேன் என்று கூறுகிறார், என்னை சுமப்பேன் என்று கூறுகிறார், எனக்கு விடுதலை கொடுப்பேன் என்று கூறுகிறார். அவர் இருக்கின்ற போது எனக்கு என்ன கவலை என்ற உறுதியான நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த புதிய மாதம் மே மாதம் வணக்கத்துக்குரிய எங்க மாதாவுடைய மாதம். அம்மா தாயே, இந்த மே மாதம் முழுவதும் இதோ நாங்கள் குடும்பத்தாரோடு இணைந்து பயணிக்கணும், ஜெபிக்கணும். ஏதோ இந்த மாசத்துல நாங்க எல்லாரும் நல்ல சந்தோஷமா இருக்கணும், திருத்தலங்களுக்கு செல்லணும், அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான சுற்றுலா மையங்களுக்கு செல்ல இருக்கிறோம். எங்களை ஆசீர்வதிக்குமா. எங்க எங்க சென்றாலும் உம்மை மறக்க மாட்டோம். நாங்கள் ஆலயத்திலேயோ அல்லது வீட்டிலேயோ ஏதோ உன்முன் மண்டியிட்டு நாங்கள் ஜெபிக்க போகிறோம். அதையெல்லாம் நீர் ஆசீர்வதிக்க போகிறீர், பார்க்க போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. எஸ்ஐயாவில் நீ நாற்பத்தி ஆறாவது அதிகாரத்துல நான்காவது வசனத்துல கூறியது போல, நீரே என்னை உருவாக்கினீர். கண்டிப்பாக படைத்தவர் பராமரிப்பார், படைத்தவர் கண்டிப்பாக கைவிட மாட்டார். அப்பா தகப்பனே, இந்த புதிய மாதத்துல இதோ எங்களை தாங்குங்கப்பா, எங்களை சுமப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர், எனக்கு விடுதலை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து என்னையும் குடும்பத்தாரையும் கரம் பிடித்து வழிநடத்தி ஆசீர்வாதத்தால் நிரப்பி, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுத்து, பிள்ளைகளாம் இந்த விடுமுறை நாட்களை பயனுள்ள விதத்துல பயன்படுத்த கிருபை தரும்படி, ஒற்றுமையும் சமாதானம் எங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். Praise the Lord, praise the Lord. இந்த புதிய மாதம் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.